அதாவது நம்மளுடைய நிகழ்வின் இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். தமிழே அமுதே தாய் தமிழே உன்னை போற்றி வணங்குகிறேன். தமிழர் அதிகம் சிந்திக்க வேண்டியது எப்படி வாழ்ந்தோம் என்பதா, எப்படி வாழ வேண்டும் என்பதா என்ற தலைப்பை இன்றைய தினம் நாம் கொடுத்திருந்தோம். இந்த தலைப்பிற்கு இரண்டு அணிகளாக பிரிந்து சிறந்த கருத்துக்களை எடுத்து வைத்தனர் ஆளுமைகள். அதற்கான தீர்ப்பை வழங்குவதற்காக நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் பாசத்திற்கும் உரிய முனைவர் ஐயா பழனிசாமி ஐயா அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார். ஐயா, நீங்க உங்களுடைய தீர்ப்பை வழங்கக்கூடிய கட்டத்துல இருக்கீங்க. உங்களுடைய தீர்ப்பை நீங்க வழங்கலாங்க ஐயா.
அருமையான பட்டிமன்றம், பெரிய பட்டிமன்றம். இதை வந்து பாருங்க, இவ்வளவு ஒரு நிறுவனர் வந்து அப்படி ஒரு மகிழ்ச்சியாவே கொண்டு வந்துட்டாங்க. ஆரம்பத்திலே இருந்து எப்படி இருக்காங்க, அவங்களுக்கு இணையம் தீர்ந்துட்டு இருக்குது, பலவேறு பிரச்சனைகள் சந்திக்கிறாங்க. ஆனா கூட பாருங்க, அன்பாக நம்மளை வழிநடத்தி கொண்டு வந்தார்கள். முதல்ல அவங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். பேசிய ஆளுமைகள் பாருங்க, எல்லோருமே அருமையா பேசுறாங்க. அவரவர்களுடைய பங்குக்கு வந்து பேசுற நேரம் கருதி தான் நம்ம எல்லாம் குறைச்சிட்டு முடிய, மற்றபடி அவர்கள் விரிவாக பேசினார்கள். எப்படி அந்த அந்த தலைப்பை அணுக வேண்டும், எப்படி அந்த கருத்துக்களை சொல்ல வேண்டும், யாருமே சோட போகலையே, அவ்வளவு அருமையா பேசிட்டாங்க. நான் எத்தனையோ அரங்கங்களுக்கு போயிருக்கின்றேன், இன்றைக்கு தான் நெடிய அரங்கமாக இருக்கின்றது. ஆனா கூட பல சலிக்கல எனக்கு. ஏன்னா எனக்கு சலிக்கல, வர்றவங்களுக்கு நம்ம அடையில வந்துருக்காங்களா, அது தான் எனக்கு இருந்தது. மிக சிறப்பாக இருந்தது. நன்றாக கவனித்து பாருங்க. இருந்தமிழே உன்னால் இருந்தேன், வானோ விருந்தமிழ்தம் என்றாலும் வேண்டேன் என்று அந்த தமிழ் மொழிக்கு சொந்தக்காரர்களை, தமிழருடைய வாழ்க்கை முறையே மிகச்சிறந்த வாழ்க்கை. உலகமே ஒரு போராட்டத்தில் இருக்கும் பொழுது கூட இன்றைக்கும் நம்ம அமைதியாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்கும் சண்டை, எங்கும் அமைதியின்மை. ஆனா பாருங்க, தமிழகத்தில் பாருங்க, பெரும்பாலும் நம்ம நல்லபடியா இருக்கிறோம். நம்முடைய முன்னோர்கள் தான் அதுக்கு காரணம். எப்படி வாழ வேண்டும் என்று அவர் தீர்மானித்து வைத்து விட்டார்கள். இதுதான் வாழ்க்கை, இப்படித்தான் போராட செல்ல வேண்டும், இப்படித்தான் குடும்பத்தை நடத்த வேண்டும், தந்தையாருக்கு என்ன கடமை, தாய்க்கு என்ன கடமை, பாரதியாசன் பாரதியுமே நமக்கு வழிகாட்டி இருக்கிறான். எப்படி முன்னோர்களை மதிக்க வேண்டும், திதி கொடுக்கிறோம். எல்லாமே எப்படி வாழ்க்கையுடைய பல பரிமாணங்களை நமக்கு வந்து இப்படித்தான் வாழ வேண்டும், இதுதான் சிறந்த வாழ்க்கை என்று சொல்லி வைத்துவிட்டு சென்று விட்டார்கள். அதனால் நம்ம வாழ்க்கை அந்த பாரம்பரியத்தை விட்டுக் கொடுக்கவே கூடாது, அதை வைத்துக் கொண்டுதான் இருக்க வேண்டும். சரி, அதையே வைத்துக் கொண்டு நம்ம எதிர்காலத்தை பற்றி திட்டமிடாமல் இருந்தால் அது கொஞ்சம் சிரமமாகிவிடும் இல்லைங்களா? பழைய காலத்தினுடைய பாரம்பரியம் சிறப்பாக இருக்கின்றது.
இங்கே அருவி ஊற்றெடுத்து வந்திருக்கின்றது. அது ஆறாக பாய வேண்டாமா? இருந்தால் போதுமா? ஆறாக பாய வேண்டும், நிற்காமல் செல்ல வேண்டும். நீண்ட நெடிய தூரத்துக்கு நின்று பார்க்காமல் போய்கொண்டே இருக்க வேண்டும். அப்படி என்றால் எதிர்கால வாழ்க்கையை நாம் சிந்திக்கதான் வேண்டும். பழம்பெருமையும் பேச வேண்டும், பழைய வாழ்க்கை முறைகளை பின்பற்ற வேண்டும். ஆனால் மிக முக்கியமானது பாருங்க, எப்படி என்றால் எப்படி வாழ வேண்டும் என்று இனிமேல் நாம் தீர்மானிச்சுக்கணும். அந்த காலத்தில் அமைதியான காலம், மக்கள் எளிய மனிதர்களாக, கடும் உழைப்பாளிகளாக, யாரையும் திருடி திருடி வாழாத தன்னம்பிக்கையோடு சொந்த காலில் நின்று வாழ்ந்தார்கள், மானத்தோடு வாழ்ந்தார்கள். ஆனா இப்ப காலம் மாறி போச்சுங்க. அறிவியல் வளர்ந்து கொண்டே இருக்கின்றது. நானோ டெக்னாலஜிங்கிறானுங்க, செயற்கை நுண்ணறிவு வந்துருச்சு, ஆர்டிபிஷியல் காட்டுக்குள்ள எல்லாமே இயந்திரமயமாகிவிட்டது. கணினி புகுந்துருச்சு எல்லா பக்கமும். அப்ப இந்த கால வாழ்க்கை முறைக்கு தகுந்த மாதிரி நம்ம திட்டமிட வேண்டும் என்றால் நாம் மிகவும் பின்தங்கி விடுவோம். நாம் திட்டமிடுவதால் தான் இப்படி எதிர்கால திட்டமிடுவதால் தான் நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய இளைஞர்கள் பாருங்க, இந்த உலகம் முழுக்க கணினி துறையிலே நம்முடைய இளைஞரைத்தான் அமெரிக்கா தேர்ந்தெடுக்காங்க. என்ன காரணம்? நம்ம அப்படிப்பட்ட மாற்றத்துக்கும் தயாரா இருக்கிறோம், எதையும் புரிந்து கொள்கின்றோம். ஒரு புதிய கார் வருகின்றதா, நம்ம பசங்க வாங்கி ஓட்டிடலாங்களே, என் மகன் எந்த காரையும் ஓட்டிடலாம். அப்போ இந்த புதிய வாழ்க்கையை நோக்கி நான் போவதை மிக முக்கியமா நான் கருதுகின்றேன். எல்லாம் பேசுனாங்க எல்லாமே. பாரம்பரியத்தினுடைய பாட்டி வைத்தியம், நம்முடைய மரபான கூட்டு குடும்ப வாழ்க்கை, நம்முடைய உணவு முறைகள், பண்டிகை கொண்டாடுறது, ஒற்றுமை, ஊர் கூடி தேர்ந்தெடுத்தல் எல்லாமே சொன்னாங்க. ஒன்றையும் விடவில்லை. எல்லாத்தையும் நம்ம இன்னைக்கு உட்கார்ந்து ஒரு புதிய ஆவி தொட்டோம். ஆனா கூட பாருங்க, எதிர்காலத்தினுடைய கட்டமைப்பு தான் மிக முக்கியமாக இருக்கின்றது. நம்ம என்ன பண்ண வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்பதை சிந்திக்க வேண்டும். அதுதான் நமக்கு முக்கியம். எப்படி வாழ வேண்டும், பொருளாதாரத்தை கட்டுப்படுவது, எப்படி செலவினத்தை குறைப்பது, எப்படி மின்கட்டணத்தை குறைப்பது, எப்படி பெண்கள் இந்த பெண்மைக்கு எதிரான வன்முறைகளிலிருந்து அவர்களை எப்படி காப்பாற்றுவது, இந்த திட்டங்கள் நாம் போய்கொண்டே இருக்க வேண்டும். இந்த காலத்திலிருந்தே நாம் அவ்வளவு அணிகலனை போட்டுக்கொண்டு பெண்கள் இருந்தார்கள். இப்ப அப்படிலாம் போட்டு வைக்க முடியுமா? எதுவும் முடியாது, எதுவுமே முடியாது. ரொம்ப காலகட்டம் இருண்ட காலகட்டமாக ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. எது நடக்கும் என்பது நமக்கு தெரியாது. உலக நாடெல்லாம் போரிட்டுக் கொண்டே இருக்கின்றன. எங்கு பார்த்தாலும் பகைமை, எங்கு பார்த்தாலும் சண்டைக்கு போற குணம். திருப்பதி பிரசாதத்தை கூட ஏதோ கலந்துருச்சு சொல்றான். இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப பயமாக இருக்கின்றது. தெய்வீகம் கூட ரொம்ப சிதைந்து விடுமோ என்று பயமாக இருக்கின்றது. அதனாலதான் நம்ம குழு அம்மா பாருங்க, மாத்தி தலைப்பு கேட்டாலே எனக்கு ஆச்சரியமா இருக்கு, எப்படி இப்படி வச்சாங்க அப்படின்ட்டு. முதல்ல நான் விளையாட்டுத்தனமா நினைச்சேன். அப்புறம் பார்த்தால் அதனாலதான் நான் மாத்தி யோசிக்கிறோம். இந்த தலைப்பை எங்கேயாச்சும் நான் பார்த்துக்கணுமா? கிடையவே கிடையாது. அதனால மாத்தி யோசிக்கிறோம். சுருக்கமாக முடித்து விடுகின்றேன். அதாவது எல்லா பேச்சையும் நான் கேட்டேன். இது இருந்தா நான் தீர்ப்பு சொல்ல வேற ஒன்றும் சொல்ல. பழமை மிகச்சிறப்பாக இருக்கின்றது. அது கல்வெட்டாக வடிக்கப்பட்டிருக்கின்றது, சிலையாக நிமிர்ந்து நிற்கின்றது, தஞ்சை கோபுரமாக நிமிர்ந்து நிற்கின்றது, மதுரை மீனாட்சி விசாலமாக வானத்தை முட்டி நிற்கின்றது. மறுப்பதற்கே ஒன்றுமில்லை. ஆனால் இந்த பழைய வாழ்க்கையை நாம் வாழ முடியுமா? முடியாது. இன்றைய ஆட்சி முறை ராஜராஜ சோழன், அசோக சக்கரவர்த்தியும் ஹர்ஷ மன்னர்களும் மக்களுக்கு நல்லது செய்தார்கள். மருத்துவமனைகளை பராமரித்தார்கள், மரங்களை வைத்தார்கள், கோபுரங்களை பொது உடைமைக்கு எல்லோரும் பொதுவாக அவர்கள் கருதி மன்னரிட ஸ்தானத்தில் இருந்தாலும் கூட அப்படி இருந்தார்கள். திருவனந்தபுரத்து அந்த மகாராஜாக்கள் சென்று துண்டு உதறிவிட்டு வருவார்களாம். வெறும் முண்டு மட்டும் போட்டு வருவாங்க. என்றால் தெய்வங்களை கையகப்படுத்தக் கூடாது என்பது அவருடைய சிந்தனையாக இருந்தது. அப்படிப்பட்ட பழமை உறுதியாக இருக்கின்றது, செம்மையாக இருக்கின்றது, சீர்திருத்தம் செய்து சீர்திருத்தத்துக்கு வழிகாட்டி கொண்டு நிற்கின்றது. ஆனால் கூட நாம் ஒரு தீர்த்தம் சொல்லணும், ரெண்டையும் கலந்து சொல்லக்கூடாது. அதனால் நாம் இன்று செல்ல வேண்டிய பாதையில் தான் சிந்திக்க வேண்டும். எப்படி வாழ வேண்டும் என்று சிந்திப்பதுதான் மிக மிக அவசியம் என்பதை உறுதியாக, ஆழமாக, ஆணித்தரமாக அம்மா முன்னே பகிரங்கமாக சொல்கின்றேன். நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை சிந்திக்க வேண்டும். நாம் நிறைய சிறப்புகள் தான், நாம் எதை தொட்டாலும் சிறப்பு தான். தங்கத்தை எங்கு தொட்டாலும் சிறப்பு தானே, வைரத்தை எங்கு தொட்டாலும் சிறப்பு தானே. பழமை எப்படி பார்த்தாலும் மிகச்சிறப்பாக இருக்கின்றது. அந்த கட்டமைப்பை வைத்துக் கொண்டு நாம் செய்ய வேண்டிய வேலை என்றால் எதிர்காலத்தை எப்படி வாழ வேண்டும் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அதுதாங்க சரியானது, அதுதான் சரியான பொறுப்பு. அதுதான் என்னுடைய தீர்ப்பு. வாய்ப்புக்கு நன்றி அம்மா, வணக்கம்.
நன்றி ஐயா, நன்றி. ரொம்ப சிறப்பு, ரொம்ப நல்ல ஒரு தீர்ப்பு. அந்த தீர்ப்புக்கான விளக்கம் நீங்க கொடுத்த விதம் வந்து ரொம்ப ரொம்ப அருமைங்க ஐயா. ரொம்ப நன்றி. இந்த உங்களுடைய பொன்னான மாலை பொழுதுல உங்களுக்கு இன்னைக்கு உங்க பேரனுடைய பிறந்த நாள், அப்படி இருந்தும் நீங்க நம்மளுடைய பட்டிமன்ற நிகழ்வுல வந்து நடுநிலை தீர்ப்பை வழங்கியதுக்கு மீண்டும் ஒரு முறை எனது அன்பான வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன் ஐயா. நன்றி. அத்தோடு இந்த தளத்துல இணைந்து பேசிய அத்தனை பேச்சாளர் பெருமக்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளையும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.